அன்பார்ந்தவர்களே, இன்று தாய் திரு அவையானது புனித ராணி மரியா வட்டலில் அவர்களை நினைவு கூறுகின்றது. இவர் கேரளா மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் நாள் பெய்லி மற்றும் எலிஸ்வா அவர்களுடைய இரண்டாவது மகளாக பிறந்தார். தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்துவிட்டு பிரான்சிஸ்கன் அருட் சகோதரி சபையிலே சேர்கின்றார். வட இந்திய மாநிலங்களிலே சென்று பணிபுரிய தன்னையே தயார்படுத்தி கொண்டு பணி செய்கின்றார். சிறப்பாக வட இந்திய மாநிலத்தில் உள்ள பழங்குடியின மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து அவருடைய உரிமைகளுக்காக போராடுகின்றார். கிறிஸ்துவை பறைசாற்றுகின்றார். கிறிஸ்துவின் நற்செய்தியை எடுத்துரைக்கின்றார். தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக அந்த மக்களுக்காக அர்ப்பணிக்கின்றார். இவ்வாறு ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்களுக்காக, கூலி தொழிலாளிகள் இவர்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இவருடைய செயல்பாடு அங்கிருந்த முதலாளிகளுக்கெல்லாம் ஒத்துப்போகவில்லை. எனவே அவர்கள் ஆள் வைத்து இவரை கொல்ல வேண்டும் என்று சொல்லி இந்து மதத்தை இழிவுபடுத்துகின்றார்கள் என்று சொல்லி அவரை கொலை செய்ய திட்டமிடுகின்றார்கள். அங்கு சமுந்தர் சிங் என்பவர் பேருந்திலே சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவரை கத்தியால் குத்தி கொல்லுகின்றார். அவர் சாவதற்கு முன்பாக தன்னுடைய அறையிலிருந்து விவிலியத்தை எடுத்து வாசிக்கின்ற பொழுது அவருக்கு தரப்பட்ட செய்தி எசாயா நாற்பத்தி ஒன்பது வசனம் பதினாறு, உன் உள்ளங்கையில் என்னை பொறித்து வைத்திருக்கிறேன், உன் சுவர்கள் எப்பொழுதும் என் கண் முன் நிற்கின்றன என்ற இறை வார்த்தை அவருக்கு தரப்படுகின்றது. எனவே அஞ்சாதே, நீ செல், நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற ஒரு திடமான இறை வார்த்தையை கொண்டவர்களாக செல்கின்றார்கள். அங்கு ஆண்டவர் இயேசுவுக்காக தன்னுடைய உயிரை அர்ப்பணிக்கின்றார்கள். ஒரு மறை சாட்சியாக இயேசுவுக்கு தன்னை கையளிக்கின்றார்கள். கடைசியாக அவர் உச்சரித்த வார்த்தை இயேசுவே, இயேசுவே என்ற வார்த்தை மட்டும்தான். எனவே அன்புமிக்கவர்களே, இதோடு முடிந்து விடவில்லை. அவர் இறந்தாலும் அவர் மக்களின் உள்ளங்களில் இன்றும் நிலைத்திருக்கிறார். அவருடைய சொந்த சகோதரி அருள் சகோதரி செல்மி அதே போன்ற பிரான்சிஸ்கன் சபையிலே சேர்ந்து ஒரு அருள் சகோதரியாக இருந்தார். தன்னுடைய சகோதரி இறந்து எட்டாம் ஆண்டை நினைவு கூர்ந்து இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி மூன்று அன்று தன்னுடைய சகோதரியை கொன்ற மனிதனை சந்திக்கின்றார். ஜெயிலிலே தன் சகோதரியை கொன்ற அந்த கரத்தினை அவர் எடுத்து அவரை மன்னிக்கின்ற விதமாக முத்தமிடுகின்றார். இந்த கரம்தான் என்னுடைய சகோதரியை கொன்றது என்று சொல்லி அதை முத்தமிடுகின்றார். அந்த முத்தம் மன்னிப்பின் முத்தமாக இருந்தது. அருள் சகோதரி ராணி மரியா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வரை நம்பிக்கையின் அடையாளமாக இறை வார்த்தையை வாழ்வாக்கியவராக மக்களுக்கு தன்னை தருகின்றார். இருபத்தி ஐந்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து இறைவனுக்காக தன் உயிரை துறந்தார். இவருடைய வாழ்க்கை ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வின் நம்பிக்கையின் சாட்சியமாக இருக்கின்றது. இவர் ரெண்டாயிரத்தி பதினேழிலே நவம்பர் மாதம் நான்காம் தேதி திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டார். அன்புமிக்கவர்களை, இப்புனித வழியாக ஜெபிப்போம். இறைவனில் நம்மையே புதைத்திடுவோம்.